இந்த நாளுக்குரிய வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் பதினோராவது சங்கீதம் ஏழாவது வசனம். கர்த்தர் நீதியுள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுவார், அவருடைய முகம் செம்மையானவர்களை நோக்கியிருக்கிறது. அன்பு தேவ பிள்ளையே, இந்த அருமையான நாளில் கர்த்தருடைய பார்வை எப்பொழுதும் தம்முடைய பிள்ளைகள் மேல் நோக்கமாக இருக்கிறதல்லவா? அவர் நீதியுள்ள தேவன், அவர் நீதியின் மேல் பிரியப்படுகிறவர். ஆகையினால நீதியின் பாதையிலே கடந்து வருவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எப்பொழுதும் நீர் எங்களை நோக்கி பார்க்கிற தேவனாயிருக்கிறீர். ஆகையினாலே நாங்கள் நீதியின் பாதையிலே நடந்து உம்முடைய அன்பை பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் கிருபை கூர்ந்தருள வேண்டும் என்று இயேசுவின் மூலமே நல்ல பிதாவே, ஆமேன்.